ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வு நிகழ்ச்சி இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வு நிகழ்ச்சியில் நாங்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான இரண்டாம் வாரத்துக்குள் இந்த போர் வந்துவிட்டது. தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரண்டு தரப்பினரும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில் பேச்சுவார்த்தை முயற்சிகள் எடுக்கப்படுகின்ற விடயங்களை கூட அரசு அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக நாங்கள் பேசும்பொழுது கூறியிருந்தார். எங்கே கலைத்தில் எங்களோடு அரசு அவர்கள் இணைந்திருக்கிறார். மேலதிக தகவலை அறிந்து கொள்வதற்காக அவரை அழைத்துக் கொள்வோம். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தனதானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்புள்ள வணக்கம்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான அந்த போர் தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் ஜினீவாவில் ஐரோப்பிய நாடுகள் இந்த போர் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஜினீவாவில் உள்ள மனித உரிமை சபையில் வெள்ளிக்கிழமை அன்று கூட்டம் நடைபெற்றது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இடையில் மற்றும் ஈரானுக்கு. இந்த கூட்டத்தின் பொழுது என்ன விடயங்கள் பேசப்பட்டது? இதில் ஏதாவது முடிவுகளுக்கு வந்திருக்கின்றார்களா அல்லது என்ன நிலை என்றதை கூறுவீர்களா?
உண்மைதான். இந்த கூட்டம் ஈரான் வெளிவிவகார அமைச்சருக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார அமைச்சர்கள், ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளின் தூதுவர்கள் போன்றவர்களுக்கு இடையில் இடம்பெற்றது. இதில் வந்து சீனாவின் வெளிவிவகார அமைச்சர் தெளிவாக ஒன்றை கூறிவிட்டார். இந்த போர் இடம்பெற்று போர் அதாவது இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்தும் வரையிலும் ஈரான் வந்து தாங்கள் ஒருபோதும் பேச்சுக்களுக்கு போக போவதில்லை என்று அமெரிக்காவுடன். அமெரிக்கா கூறியிருந்தது ஈரான் இந்த மோதல்களின் போது பேச்சுக்களை ஆரம்பிக்குமாறு தங்களிடம் கேட்டதாக கூறியிருந்தது. அதை அவர் மறுத்திருக்கிறார், தாங்கள் கேட்கவில்லை என்று சொல்லி. ஆனால் மறுபலமாக அமெரிக்கா பல தடவைகள் தங்களுக்கு செய்திகளை அனுப்பியதாகவும் பேச்சுக்களை ஆரம்பிக்க ஆர்வமாக இருப்பதாகவும் கூறியதாகவும் கூறியிருக்கின்றார். ஆனால் தாங்கள் மறுத்துவிட்டதாகவும் கூறியிருக்கின்றார். அதே சமயம் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தூதுவர்கள் கருத்தின் அடிப்படையில் ஈரான் மீண்டும் அமெரிக்காவுடனான பேச்சுக்களுக்கு திரும்ப வேண்டும் என்று மட்டும் கூறியிருக்கிறார்களே தவிர அதற்கு அப்பால் அவர்களாலும் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை. இந்த நேரம் ரஷ்யா கூறியிருக்கின்றது, ஈரானுக்கு தனது அணு சக்தியை எரிபொருட்களுக்காக பயன்படுத்துகிற அத்தனை முழு அதிகாரங்களும் உண்டு என்றும், இந்த போர் வந்து உடனடியாக இஸ்ரேலின் தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும் அனைத்துலக விதிகளுக்கு முரணானது என்றும் கூறியிருக்கிறது. சீனாவை பொறுத்தவரையில் சீனா கூறியிருக்கின்றது, இந்த போர் வந்து இதில் அமெரிக்கா தலையிடுமாக இருந்தால் ஈரானுக்கு ஆதரவாக ஏனைய நாடுகளும் களமிறங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்ற துணியில் தான் சீனா பேசியிருக்கிறது. அப்ப இந்த பேச்சுகளை பொறுத்தவரையில் அதாவது தற்போதைய நிலையில் இஸ்ரேல் தனது தாக்குதல்களை தொடர்ந்தவாறு ஈரானுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டு ஈரான் அணு ஆயுதம் தொடர்பான பேச்சுக்களை ஆரம்பிக்க அமெரிக்கா எடுத்த முயற்சியாக கூட பார்க்கலாம். அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் கூட இந்த பேச்சுக்களின் முடிவுக்காகத்தான் காத்திருப்பதாக தெரிவித்திருந்தார். ஆனால் எந்த ஒரு முடிவும் எட்டப்படாத நிலையில் தான் அது நிறைவடைந்திருக்கின்றது.
நீங்கள் இப்பொழுது சீனா ரஷ்யா தொடர்பாக கூறும் பொழுது கேள்வி இருக்கிறேன் என்னவென்று சொன்னால், சீனா ரஷ்யா உங்களுக்கு தெரியும் இதுவரையில் பெருசாக தங்களுடைய கருத்துக்களை கூறாவிட்டாலும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள இந்த நிலைமையை அவதானித்து இதனால் ஏற்படக்கூடிய அபாய நிலையை கணித்து அவர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் அழுத்தத்தையும் பிரயோகிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இதில் இப்போது பூட்டின் கூறிய கருத்துக்கள் மிக முக்கியமானவை. நேற்று அவர் தெரிய பிளனட்டரி செஷன் ஒன்று இடம்பெற்றது மாஸ்கோவில், ரஷ்யாவில். அப்போது அதில் பேசும்போது அவர் கூறிய விடயங்கள் பலருக்கும் ஆச்சரியமான விடயங்கள். அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார் என்னென்று சொன்னால், அதாவது தாங்கள் எப்போதும் ஈரான் தாக்குதலுக்கு ஈரான் அதாவது செல்ஃப் டிஃபென்ஸ் தான் கூறினார். ஈரான் தன்னை பாதுகாப்பதற்கு ரஷ்யா எப்போதும் உறுதுணையாக நிற்கும் என்று சொல்லியும், ஈரானுக்கு அதுக்குரிய உரிமைகள் இருக்கின்ற சொல்லியும், அணு ஆயுதத்தை ஈரான் தயாரிப்பதற்கு அணு ஆயுதம் இல்லை, அணுசக்தி திட்டத்தை ஈரான் மேற்கொள்வதற்கு அதற்கு சரி பூரணமான ஒரு சுதந்திரம் இருக்குன்னு சொல்லியும், மேற்குலக நாடுகளின் இந்த தாக்குதல் வந்து ஒரு மூன்றாம் உலக போருக்கு போவதை தன்னால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறதாகவும் கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது ஈரான் அணு உலை பகுதிகளில் தங்கள் அணுசக்தி விஞ்ஞானிகள் மற்றும் தொழில்நுட்பவியலாளர்கள் பணியாற்றி கொண்டிருப்பதாகவும், கிட்டத்தட்ட 200 பேர் இருப்பதாகவும், அவர்களை இந்த தாக்குதலுக்கு அஞ்சி தாங்கள் வெளியே எடுக்கப் போவதில்லை என்று சொல்லியும், இன்னும் அந்த 200 பேரை 600 பேராக உயர்த்தப் போவதாகவும் கூறியிருக்கிறார். இந்த அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுடனுமான தாங்கள் இந்த பேச்சுக்களின் போது இந்த ஈரான் விவகாரம் தாங்கள் முன்வைத்ததாகவும், அப்போது அங்கிருக்கின்ற ரஷ்ய பொறியியலாளர்கள் விஞ்ஞானிகளின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் தருவதாக அமெரிக்கா தெரிவித்திருந்ததாகவும் அவர் கூறியிருக்கின்றார். அதே போல கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்ற ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் இடையில் இடம்பெற்ற ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் உடன்பாட்டின் போது அதில் பாதுகாப்பு சரத்துக்கள் உள்ளடக்கப்படவில்லை என்று சொல்லியும், தாங்கள் அதை கேட்டதாகவும் ஈரான் அதில் பெரிசாக இன்ட்ரெஸ்டாக இருக்கவில்லை என்று சொல்லியும் கூறியிருக்கின்றார். அதே நேரம் ஈரான் டிஃபென்ஸ் ஏர் டிஃபென்ஸை தாங்கள் வான் பாதுகாப்பை தாங்கள் தரம் உயர்த்துவதற்கு தாங்கள் ஒரு உடன்பாட்டை போட்டு தங்கள் அதிகாரிகளை அனுப்பி தங்கள் ஆயுதங்களை தருவதாக தாங்கள் தெரிவித்த போதும் ஈரான் அதிலும் இன்ட்ரெஸ்ட் காட்டவில்லை. அவர்கள் வர்த்தகம், எரிபொருள் விநியோகம், தொழில்நுட்பம் போன்றவற்றில் தான் அக்கறை செலுத்தினார்களே தவிர இதை அவர்கள் பெருசாக கேட்கவில்லை என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாத, ஆனால் இனியும் ஈரான் உதவி என்று இதுவரையில் கேட்கவில்லை. உதவி என்று கேட்டால் தாங்கள் உதவிகளை வழங்குவோம் என்றுதான் அவர் கூறியிருக்கின்றார். இதை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரான் அணு உலைகளை அல்லது அணு சக்திகளை ரஷ்யா தான் அங்கிருந்து மேற்கொண்டு வருகிறது என்று தெரிகிறது. அவர் இன்னொன்றை கூறியிருக்கின்றார், மேலும் 2 அணுசக்தி மையங்களை ஈரானில் அமைப்பதற்கு ரஷ்யாவும் ஈரானும் உடன்பாடுகளை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இப்ப இஸ்ரேல் வந்து இந்த இஸ்ரேலோ அமெரிக்காவோ இதை தாக்கி அழித்தாலும் கூட அவர்கள் இன்னும் ஓரிரு வருடங்களில் மீண்டும் அதை கட்டி அமைத்து விடுவார்கள் போலதான் தெரிகின்றது. அடுத்ததாக இப்போதைய நிலையில் இதை தாக்கி அழிப்பது கூட மிகப்பெரிய ஒரு கடினமான பணியாகத்தான் இஸ்ரேலுக்கு இருக்கின்றது.
இதுவரை காலமும் உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் ஈரானை போருக்குள் இழுக்க வேண்டும் என்று அப்பப்பொழுது தாக்குதலை மேற்கொண்டார்கள். உங்களுக்கு தெரியும், சிரியாவில் உள்ள ஈரான் தூதுவரத்து மீது தாக்குதல் நடத்தினார்கள். இனி ஹூதிஸ் அமைப்பினோடு போர் நடந்த பொழுது ஈரான் மீது தாக்குதல் நடத்தினார்கள். இனி ஹமாஸினுடைய தலைவர் மீது தாக்குதல் நடத்தினார்கள். அப்படி நிறைய விடயங்கள் நடத்தும் பொழுது ஈரான் உடனடியாக சின்ன ஒரு தாக்குதலை நடத்திவிட்டு அமைதியாக இருந்துவிடும், பதிலடி கொடுத்து விட்டோம். ஆனால் இந்த தடவை ஈரான் தொடர் பதில் தாக்குதலை கொடுத்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லை, ஆச்சரியத்தை தருகின்றது என்னவென்று சொன்னால், தாக்குதல்கள் நிறுத்தப்படும் வரையும் புதிய அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு ஈரான் வரவே மாட்டார் என்று முற்றுமுழுதாக நிராகரித்திருக்கிறது. இந்த துணிச்சலான நடத்தைக்கு என்ன காரணம்?
உண்மைதான். இந்த தடவை இதைத்தான் ஆப்பிரிக்க நாட்டைச் சேர்ந்த ஒரு ஆய்வாளரும் ஒரு நல்ல ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் கூறியிருக்கின்றார், முன்னைய தாக்குதல் இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கும் இப்போது இஸ்ரேலுக்கு மீதான தாக்குதல்களுக்கும் கடுமையான வேறுபாட்டை காணக்கூடியதாக இருப்பதாகவும், அதாவது முன்னர் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல் நடந்தால் உலகத்தில் இருந்து எல்லா நாடுகளும் கண்டன அறிக்கைகளை வெளியிடுவார்கள், ஆன்டிசெமிட்டிசம் எழுவார்கள், இஸ்ரேல் கொடியை எல்லா இடமும் கட்டுவார்கள் அவ்வாறு. ஆனால் இப்போது டெலவி பகுதி அழிந்தாலும் அமெரிக்க கேர்னல் ஒருவரின் கருத்தின்படி சேதம் அல்லது அழிவடைந்தது 1/3 பகுதி அழிவடைந்துள்ளதா சேதமடைந்துள்ளதாக கூறியிருக்கிறார். எல்லா நாடுகளும் அமைதியாக இருக்கின்றன, எல்லோரும் அமைதி காக்கிறார்கள், யாரும் கூட்டணி அமைக்கவில்லை, யாரும் கூட்டி சேர்ந்து யாரையும் தாக்கவில்லை என்னும் போது அந்த அந்த இவர்கள் பல பத்து வருடங்களாக கட்டியமைத்த அந்த மேலாண்மை தகர்ந்து வருகிறதை இந்த தாக்குதல் உணர்த்துவதாக அவர் கூறியிருக்கின்றார். உலகம் மாறுகிறது, நாங்கள் மெல்ல இதை உற்று பார்த்தால் தெரிகிறது, பல மாற்றங்கள் மெல்ல மெல்ல நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தற்போதைய தாக்குதல்கள். அப்ப நீங்கள் கூறியது போலதான் இதை தற்போதைய பொறுத்த நீங்கள் நான் முதல் கூறியது பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் ரஷ்யாவிடம் கூட வான் பாதுகாப்பை கோரவில்லை என்னும் போது அவர்களிடம் வேறு திட்டங்கள் இருக்கின்றன. இப்போ இதுவரையில் ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களை அவர்கள் பெருமளவில் பயன்படுத்தவில்லை. இன்று நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிற நேரம் தான் அவர்கள் அதனை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். பல இடங்களுக்கு விழுந்து வெடித்திருக்கின்றன. அப்ப ஏவுகணைகளை தடுக்க முடியாது. இப்ப நேற்று கூட அவர்களின் மைக்ரோசாப்ட் நிறுவனம், அதாவது சைபர் செக்யூரிட்டி, இஸ்ரேல் இன்டெலிஜென்ஸ். இப்ப இஸ்ரேல் வந்து ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் வெளிநாடுகளில் ஈராக்லேயோ சிரியாவிலேயோ ஈரான்லேயோ லெபனான்லேயோ உள்ள அதிகாரிகளை படுகொலை செய்வதற்கு தயாரிக்கின்ற அந்த கில்லர்ஸ் ட்ரோன் என்று சொல்றது, அந்த ட்ரோன்களின் தொழில்நுட்ப நிறுவனம் மைக்ரோசாப்டின் பிராந்திய தலைமையகம் ஒரே ஒரு ஏவுகணையால் தாக்கி அளித்திருக்கிறது நேற்று. அதுதான் எல்லோருக்கும் ஆச்சரியம். ஏனென்றால் அந்த ஏவுகணை வரும்போது இவர்களின் இன்டர்செப்டர் வேலை செய்யவில்லை, சைரன் ஒன்றும் அடிக்கவில்லை, அயன்டோம் வேலை செய்யவில்லை. 300 கிலோ வோஹெட் விழுந்து வெடித்திருக்கிறது. மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் பிராந்திய முகாமை கட்டடம் தான் அது என்று கூறுகிறார்கள். அதே போலதான் டெலவி பகுதியில் விழுந்தது, நீங்கள் பார்த்திருக்கலாம். அதில் ஏராளமான சேதம், ஒரு பங்கு சந்தை ஒரு நாள் கூட 14 பில்லியன் டாலர்களை இழந்திருந்தது. இப்ப அந்த ஆயுத மேலாண்மையில் அவர்கள் தற்போது மிக அபரித வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். எனவேதான் இது வந்து ஈரானை பொறுத்தவரையில் அவர்களுக்கு வாழ்வா சாவா என்ற போராட்டம் தான். அப்ப இதில் தங்களிடம் இருக்கின்ற முழு பலத்தையும் பயன்படுத்த வேண்டும். அப்ப இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக அவர்களின் படை அதிகாரிகளை குறிவைத்து தாக்குகிறது, அவர்களின் உட்கட்டுமானங்களை அளிக்கின்றது என்று. ஆனால் ஈரான் இந்த தாக்குதல் தான் இஸ்ரேலின் தாக்குதல்களை ஓரளவு மட்டுப்படுத்தி இருக்கிறது. ஏன்னால் இஸ்ரேலும் ஒரு லெவலுக்கு மேல போக முடியாமல் இருக்கிறது என்று சொன்னால் ஈரான் மேலும் கடுமையாக தாக்கும் என்ற அச்சம் இப்போது அவர்களுக்கு எழுந்திருக்கின்றது.
நல்ல திட்டத்தோடு தான் செயல்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிகின்றது. என்றால் இப்பொழுது இருக்கின்ற காலகட்டத்தில் சைபர் செக்யூரிட்டி நீங்கள் கூறும் பொழுது இணைய வழி ஊடாக தாக்குதல் மிகவும் முக்கியமானது. என்னவென்றால் அதனூடாக நிறைய தகவல்கள், ரிச் டேட்டாஸ் வரும் என்று சொல்வார்கள். நானும் அந்த துறையில் இருப்பதாடியால் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அதே நேரத்தில் இஸ்ரேலில் கூட R&D அவர்களுடைய கண்டுபிடிப்புகளுக்கு நிறைய பணத்தை செலவழித்து அங்கே பெரிய நிறுவனங்களை வைத்திருக்கிறார்கள். அதில் ஒன்று மைக்ரோசாஃப்ட். அது மட்டுமில்லை, அவர்களுடைய புலனாய்வாளர்கள் இராணுவத்தினரும் கூட சைபர் செக்யூரிட்டியை பகுதியாக வைத்து அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது அது தெரிந்த ஒரு விடயமாக. அதனால் தான் இவ்வளவு துல்லியமாக அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுடைய பலவீனத்தை அவதானித்து அந்த ஈரான் என்ன தாக்க வேண்டும், அதனால் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று துல்லியமாக அவர்கள் செயல்பட்டிருக்கின்ற காரியத்தையும் இந்த நேரத்தில் அவர்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்துகிறார்கள். இனி அரசு அவர்களே, இவ்வளவு நடந்து கொண்டிருந்தாலும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தாலும் அமெரிக்கா இதில் ஒதுங்கி இருக்க போவதில்லை. அமெரிக்காவுடைய புலனாய்வு துறையினுடைய தலைவரை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிக கடும் மோசமாக எச்சரித்திருப்பதாக கூறப்படுகிறது, சீற்றமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. என்ன காரணம், என்ன நடந்தது?
அவர்கள் இருவருக்கும் இடையிலான பிரச்சனை உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையின் தலைவர் துல்சி கபாட் வந்து நான் நினைக்கிறேன் மார்ச் மாதம் அளவில் கூறியிருந்தார், ஈரான் தற்போது, அதாவது அமெரிக்காவின் புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் தற்போது ஈரான் வந்து அணு ஆயுதத்தை தயாரிக்கின்ற நிலையில் இல்லை என்று கூறியிருந்தார். ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த வாரம் கூறியிருந்தார், ஈரான் மிகவும் க்ளோஸாக இருக்கிறது என்று சொல்லியும் ஒரு வாரங்களில் அல்லது சில நாட்களில் ஆயுதங்களை அணு ஆயுதத்தை தயாரித்துவிடும் என்றும் கூறியிருக்கின்றார். கிட்டத்தட்ட யுரேனியம், அதாவது என்ரிச் பண்ணப்பட்ட யுரேனியம் வந்து 450 கிலோ, 60% அது என்ரிச் பண்ணி இருக்கிறது. 450 கிலோ அவரிடம் இருக்கின்றது. 12 அணுக்குண்டுகள் செய்வதற்கு போதுமானது என்றெல்லாம் கூறியிருந்தார். அப்ப இது தொடர்பாக ஊடகவியலாளர்கள் கேட்ட போது, அதாவது உங்கள் புலனாய்வுத்துறை தலைவர் கூறியிருக்கின்றார் ஈரான் இப்போதைக்கு அணு ஆயுதத்தை செய்யாது என்று. ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி பிரிவுக்கான தலைவர் ரஃபேல் குரோசி அவர்கள் கூறியிருக்கின்றார் ஈரான் இப்போதைக்கு அணு ஆயுதத்தை செய்கிற நிலையில் இல்லை என்று. ஆனால் நீங்களும் இஸ்ரேலும், அதாவது ட்ரம்பும் இஸ்ரேலும் தான் இவ்வாறு கூறுகிறார்கள் என்று கேட்டதுக்கு தான் அவர் கூறியிருந்தார், நான் அவரின், அதாவது தன் புலனாய்வுத்துறையின் தலைவரின் கருத்தை தான் ஒரு கேர் பண்ணுவதில்லை, அதை தான் கருத்தில் எடுப்பதில்லை என்று கூறியிருக்கின்றார். பின்னர் நேற்று இடம்பெற்ற மாநாட்டில் அவர் கூறியிருக்கின்றார் என்னென்று சொன்னால், அவர் ஒரு தவறான தகவலை, பொய்யை கூறிவிட்டார் அல்லது தவறான தகவலை கூறிவிட்டார் என்று கூறியிருக்கின்றார். அதற்கு பிற்பாடு அமெரிக்காவின் புலனாய்வு தகவல் துறையின் தலைவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார், நான் அப்போது கூறியது வந்து அப்போதைய நிலையில் ஈரான் தயாரிக்கும் நிலையில் இல்லை என்று சொல்லியும், தற்போதைய நிலையில் ஒரு அணுக்குண்டை சில வேளை தயாரிக்கக்கூடிய நிலைக்கு எட்டியிருக்கலாம் என்றும் அவர் அதனை சமாளிக்கிற விதமாகத்தான் இருக்கின்றது. இப்ப ட்ரம்பின் கூடாரத்துக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு குழப்பங்களாகத்தான் இருக்கின்றது. இது குழப்பங்கள் இல்லை. நேற்று இஸ்ரேலில் கூட இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாவுக்கும் படை அதிகாரிகளுக்கும் இடையில் ஒரு அவசர கூட்டம் இடம்பெற்றிருந்தது, ஈரான் தாக்குதல்களை எவ்வாறு நிறுத்துவது என்று சொல்லி. அண்டர் கிரவுண்ட் பங்கர்கள் இடம்பெற்ற இந்த கூட்டத்துக்கு பிற்பாடு அந்த கண்டீனுக்குள் அவர்கள் தேநீர் அருந்த சென்ற சமயம் வந்து நெத்தனியாகு வந்து படை அதிகாரிகளை கடுமையான வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. அந்த புகைப்படங்களும் வெளியாகி இருக்கின்றன கடுமையாக. அதே போல இந்த டெலவி பகுதியில் அவர் பேசும்போது எல்லோரும் இந்த போருக்கான விலையை கொடுக்க வேண்டும், தனது மகனின் திருமணம் கூட இரண்டு தடவைகள் பிற்போடப்பட்டது என்று கூறியது பலத்த சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்கள் உயிரை இழக்கிறார்கள், உடமையை இழக்கிறார்கள், வாழ வழி இல்லாமல் இருக்கிறார்கள். இவர் தற்போது வந்து மகனின் திருமணம் தொடர்பாக பேசியது என்று சொல்லி இஸ்ரேலுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நெருக்கடியை கொடுத்திருக்கிறது.
அமெரிக்காவுக்கும் இது ஒரு பெரிய ஒரு அரசியல் நெருக்கடியை கொடுத்திருக்கின்றது. அதன் வெளிப்பாடுதான் இப்ப அமெரிக்கா அதிபருக்கும் அதன் புலனாய்வுத்துறை தலைவருக்கும் இடையிலான முறுகல்கள், அதே போல இஸ்ரேலிய பிரதமருக்கும் அவர் படை தளபதிகளுக்கும் இடையிலான முறுகல்கள் என்று அந்த கூடாரத்துக்குள் ஒரு அரசியல் பிரச்சனைகளும் எழுந்திருக்கின்றன இந்த தாக்குதலின் பின்விளைவாக.
மேற்கத்திய நாடுகளுடைய அயோக்கியத்தனம் வெளிப்படுத்தப்பட்டு விட்டது ஏற்கனவே, இப்பொழுதும் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். அதில் ஒன்றை கூறினார்கள், அவ்வாறு சதாம் ஹுசைன் அவர்கள் ஈராக்கில் வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் இருக்கின்ற என்ற விடயத்தை படு பொய்யை உண்மைக்கு முரணான செய்தியை கூறி அங்கே அந்த நாட்டுக்குள் சென்றார்கள். இனி உங்களுக்கு தெரியும், கடாஃபி அவர்களுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் மேற்கத்திய நாடுகளுடைய இராணுவத்தினர்கள் அவரை பாலியல் வல்லுறவுக்குள் ஏற்படுத்தி இனி இல்லை என்று கேவலமாக அவருடைய செயல்பாடுகள் இருந்தது என்றதை பல ஊடகங்கள் இப்பொழுது சுட்டிக்காட்டுகின்றது. இதே போல்தான் ஈரானும் கூட அவ்வாறு அவர்கள் செயல்படுத்தலாம் என்று. இந்த அணு ஆயுதம் தொடர்பாக இப்ப மீண்டும் ஆளில்லா தாக்குதல் நடத்தினார்கள் என்று நீங்கள் கூறினீர்கள். தொடர்ச்சியாக அதை குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு உண்மை இந்த அணு உலை அணு ஆயுதம் தயாரிக்கின்ற கட்டம் வெகு விரைவாக வந்துவிட்டது? ஏற்கனவே நிபுணர்கள் கூறிவிட்டார்கள் வெகு விரைவாக வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி. என்ன நிலைமை நீங்கள் ஆராய்ந்திருப்பீர்கள், என்ன நிலைமை?
நேற்று இரவும் இஸ்ஃபஹான் பகுதியில் இருக்கின்ற அணு உலையை இஸ்ரேல் தாக்கி இருக்கின்றது. அந்த உலையில் இருந்த அணு சக்தி, அதாவது ஃபியூவல் ரோட்களை தாங்கள் ஏற்கனவே வேறு இடங்களுக்கு அகற்றி விட்டதாக ஈரான் சொல்கின்றது. அதே சமயம் ஈரான் அதாவது ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களின் பிரிகேட்டின் கொமாண்டரை படுகொலை செய்ததாகவும், பலஸ்தீனியன் கோப்ஸ் என்ற படைப்பிரிவின் தளபதியை படுகொலை செய்ததாகவும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. அவர்களின் இல்லங்களில் வைத்து இந்த படுகொலைகள் நடந்ததாக. ஆனால் ஈரான் அதனை உறுதிப்படுத்தவில்லை. இப்ப அமெரிக்காவின் திங்க் டேங்க் சிந்தனை பள்ளியான Institute for the Studies of War என்று சொல்றது, அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஈரான் இப்படி தொடர்ச்சியாக அந்த அணு உலைகளிலிருந்து அணுசக்தி பொருட்களை இடம் மாற்றுமாக இருந்தால் இஸ்ரேலுக்கு அதனை அழிப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு காரியமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. போடோ பகுதி வந்து மிகவும் ஆழமான பகுதியில் அமைக்கப்பட்ட அணுசக்தி நிலையம். அதை தகர்ப்பது என்பது முடியாத காரியம் என்பதால் இஸ்ரேல் வந்து தனது வான்படையின் யூனிட் 5101 என்ற கொமாண்டோ படைப்பிரிவை தரையில் இறக்கி அதனை தாக்குவதற்கு திட்டமிடுவதாக கூறப்படுகிறது. எவ்வளவு தூரம் தரையில் இறக்கப்படுகின்ற படையினர் திரும்பி வருவார்கள் அல்லது அதில் சிக்குவார்கள் என்பதும் ஒரு கேள்விக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. அதே சமயம் ஈரான் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் வந்து நேற்றிரவு டெலவி பகுதி மற்றும் கோலன் குன்று மற்றது பெய்ட் ஷேயான், கொலோன் ஆகிய பகுதிகளை தாக்கி இருக்கின்றது. எல்லா பல இடங்களில் ஏவுகணை வீழ்ந்து வெடித்திருக்கின்றன. சில இடங்களை ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் ஈரான் தாக்கி இருக்கின்றது. அதே போல அதே சமயம் நியூயார்க் டைம்ஸ் ஒன்றை கூறியிருக்கிறது, இஸ்ரேலின் உள்துறை அமைச்சரின் வீடும் சேதமாக இருக்கின்றது, அதையும் தாக்கி இருக்கிறார்கள், இரவு ஏவுகணை கொண்டு தாக்கி இருப்பதாக கூறப்படுகிறது. அப்ப இஸ்ரேலின் மிக முக்கிய நகரமான டெல் அவிவ் பகுதி வந்து தற்போதும் ஒரு கடுமையான நெருக்கடியின் கீழ் தான் இருப்பதாக கூறப்படுகிறது. மக்கள் அங்கு தற்போதும் கார்பாக் வழியேவும் அண்டர் கிரவுண்ட் வழியேவும் திரு வீதிகளிலும் தான் படுத்திருக்க வேண்டிய ஒரு நிலையாக இருக்கின்றது. இருதரப்பும் தாக்குதல்களிலிருந்து பின்வாங்கவில்லை. அதே சமயம் ஈரான் வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் படை அதிகாரிகளை படுகொலை செய்து வந்தாலும், ஆனால் ஈரான் படை கட்டமைப்பில் வந்து தங்களிடம் 7-8 கட்டமைப்புகள் இருப்பதாகவும் படிமுறைகள், முதலாவது கட்டமைப்பு, இரண்டாவது கட்டமைப்பு, மூன்றாவது என்று. அப்ப முதலாவது கட்டமைப்பில் உள்ளவர்களை நீங்கள் படுகொலை செய்ததும் இரண்டாவதில் உள்ளவர்கள் அப்படியே முதலாவதுக்கு வந்து விடுவார்கள் என்றும், எனவேதான் அந்த ஒரு சில மனத்தியாலத்துக்கள் தங்களால் அந்த படை கட்டமைப்பை மீள மறுசீரமைக்க முடிந்ததாகவும் ஈரான் படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே சமயம் கூறுகிறார்கள், இப்போது அவர்கள் படுகொலை செய்வதை குறைந்து விட்டது, அதற்காக இஸ்ரேல் படுகொலை செய்வதை நிறுத்தியதென்று அர்த்தம் அல்ல, தாங்கள் அவர்கள் அதனை தடுத்து வருகிறோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். இப்ப இரண்டு தரப்பும் வந்து களமுனைகளை பொறுத்தவரையில் ஒரு மந்தமாக இருக்கின்றது என்று சொன்னால், ஈரானும் திருப்பி தாக்கும், இஸ்ரேலின் எந்த பகுதியை திருப்பி தாக்கும் என்பதால் இஸ்ரேல் வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் நடத்தி கொண்டிருக்கின்றது தாக்குதல்.
அதனால் தான் வெள்ளிக்கிழமை பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் ஈரான் மீது இஸ்ரேல் உடைய வரலாறு காணாத தாக்குதலை தொடங்கியது என்று அவர் குற்றம் சாட்டுகிறார். ஆனால் இஸ்ரேல் தான் இந்த தாக்குதலை தொடங்கினார்கள். எத்தனை தலைவர்கள் சீண்டி பார்த்தார்கள். பெஞ்சமின் நெட்டன்யாகு கூறுகின்றார், அதாவது தொலைக்காட்சியில் ஆங்கிலத்தில் ஈரானியர்களை பார்த்து இந்த உரை அமைந்திருந்தது என்று கூறப்படுகிறது. அதாவது இஸ்ரேலுக்கு மட்டும்தான் தன்னை பாதுகாப்பதற்கு உரிமை இருக்கிறது, எல்லா விடயங்களையும் செய்வதற்கு அவர்களுக்குத்தான் உரிமை இருக்கிறது, மற்றவர்கள் அடிபணிந்து செயல்பட வேண்டும் என்பதுதான். எவ்வளவு நடந்தாலும், இவ்வளவு தாக்குதல் நடந்தால் பின்னும் அவர்கள் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. கற்றுக்கொள்ளுவார்களா தெரியவில்லை என்றால் அமெரிக்கா பெரிய அண்ணன் இருக்கிறார் இல்லையா, அவர் பாதுகாத்துக் கொள்வார் என்ற அந்த துணையில் அவர்கள் தொடர்ச்சியாக இவ்வாறு தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கலாம் என்று கூறிக்கொண்டு நாங்கள் இத்தோடு இந்த உலக நகர்வுகள் நிகழ்ச்சியை இன்று நிலருக்கு கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.